என்னுடைய பேர் வந்து எம்ஏ தங்கராஜ் பாண்டியன். நான் ஒரு தனியார் பள்ளி ஓவிய ஆசிரியர், மதுரை ஜெயந்திபுரம். அனைவருக்கும் வணக்கம். இது வந்து T twenty world cup உலகக்கோப்பை மாதிரி பேப்பர், சாதாரண அட்டை, நெகிழி இல்லாமல் இதை வச்சு நான் வச்சு பண்ணியிருக்கேன். இது வந்து இந்தியா இந்த ட்ரிப்பு போன தடவை மாதிரி வின் பண்ணிருன்னு சொல்லி நான் இதை பண்ணியிருக்கேன். இந்திய அணிக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் மனமாற வெற்றி குவிக்கணும், இமாலய சாதனை படைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறும். அதுக்காக அந்த கோப்பையில் நம்ம தேசிய கொடியை நான் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். இது ஒரு இதை செஞ்சு முடிக்க ரெண்டு நாள் ஆச்சு. தமிழக செய்தித்துறை அவர்களுக்கும் நன்றி, மிக்க நன்றி. தமிழ்நாடு நியூஸ் அந்த சேனலுக்கும் மிக்க நன்றி. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். கண்டிப்பாக இந்தியா தடவை எல்லா எந்த அணி வந்தாலும் சரி அவங்கள ஜெயிச்சு இறுதிப் போட்டியில் வெற்றிகரமாக சாதனையோட, வரலாற்று சாதனையோட இந்திய அணி மகா இமாலய சாதனை பெற்று இந்த உலகக்கோப்பை T twenty twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வின் பண்ணும். வெல்க இந்தியா.